என் பேர் எஸ் விக்னேஸ்வரன். நான் அரியலூர் மாவட்டம் சின்னவளை கிராமத்துலேருந்து வரேன். நான் இப்போ நடந்து முடிந்த காவலர் தேர்வில் எஸ்ஐ போலீஸ் எக்ஸாமில் மாநிலத்தில் முதலிடம் பிடித்துள்ளேன். என்னோடய ப்ரிப்ரேஷன் வந்து நான் 2019இல் தொடங்கினேன். அப்புறம் 2022 நடந்து முடிஞ்ச குரூப் 4ல் வெற்றி அடைஞ்சு திருவையாறு தாலுகா ஆஃபீஸில் வந்து இளநிலை உதவியாளராக பணி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய ட்ரீம் வந்து போலீஸ் ஆகணுங்கிறது தான். என்னோடய ப்ரிப்ரேஷன் போலீஸ்னு தனியாக ப்ரிப்பேர் நான் பண்ணலை. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்காக தான் நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் குரூப் 2 மெயின்ஸ், குரூப் 2 ப்ரிலிம்ஸும் கிளியர் பண்ணி குரூப் 2 மெயின்ஸாக எழுதியிருக்கேன். குரூப் அதில் வந்து நான் ஊட்டி கிடச்சிருக்கு. இப்போது போலீஸ் எக்ஸாமோட ப்ரிப்பரேஷன் வந்து நான் டிஎன்பிஎஸ்சி ரெண்டுமே சேர்த்து தான் ப்ரிப்பேர் பண்ணேன். டிஎன்பிஎஸ்சிக்கு ஃபுல் ஃப்ளெஜாக ப்ரிப்பேர் பண்ணேன். அந்த நாலேஜ் யூஸ் பண்ணி நான் போலீஸ் எக்ஸாமே அட்டன் பண்ணேன். நான் ரிட்டனில் வந்து 70க்கு 66 மார்க் எடுத்திருந்தேன். செகண்ட் வந்து ஃபிசிக்கல் ஸ்டேஜ். ஃபிசிக்கல் பண்ணும்போது நான் யூஸ்வலாக வில்லேஜ் பேக்ரவுண்ட் இருக்கிறதுனால ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அங்கே அதிகமாக இருக்கும். அதனால் எனக்கு ரன்னிங், லாங் ஜம்ப் ஈஸியாக இருந்துச்சு. கயிறு கட்டுறது ஆஸ் யூஸ்வல் எனக்கு ஈஸியாக தான் இருந்தது. லாங் ஜம்ப் மட்டும் எனக்கு சரியாக வரல. அப்போ ஒரு ட்ரெயினர் மட்டும் ஒரு ஃபயர் டிபார்ட்மெண்ட்டில் இருந்த வெற்றி எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார் அதில் லாங் ஜம்ப் கிளியர் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து இன்டர்வியூ ப்ராசஸ். இன்டர்வியூ ப்ராசஸ் வந்து நான் ஒர்க் பண்ணுறதுனால என்னால் மார்க் இன்டர்வியூ எதுவுமே அட்டன் பண்ண முடியல. இருந்தாலுமே நான் ஃப்ரீ அந்த டிப்ஸ் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் படித்தது எப்படி, என்னோட எய்ம் என்ன அப்படிங்கிறத நான் போய் ஜென்ரலாக ஓப்பன் மைண்டடாகவே அந்த இன்டர்வியூ போர்டில் போய் பேசினேன். நான் இன்டர்வியூலுமே 10 out of 10 எடுத்திருந்தேன். நான் இதுக்குன்னு எந்த என்னோட ஃபுல் ப்ரிப்பரேஷன் பண்ணது எங்கள் ஊர் ஜெயங்கொண்டம் லைப்ரரியில் தான் படிச்சிருந்தேன். நாங்கள் ஒரு 4-5 பேர் சேர்ந்து படிப்போம். ஒரு குரூப் டிஸ்கஷன் யூஸ் பண்ணிப்போம். சண்டே ஆனால் கண்டிப்பாக டெஸ்ட் அட்டன் பண்ணுவோம். ஃப்ரீ டெஸ்ட் எவ்வளோ அவைலபிளாக இருக்குது. ஸோ சண்டே டெஸ்ட் அட்டன் பண்ணுவோம், டிஸ்கஷன் பண்ணி படிப்போம். என்ன போல படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் இப்போ போலீஸ் எக்ஸாம் படிக்கணும் இல்லை டிஎன்பிஎஸ்சி படிக்கணும்னு அதை ஃபிக்ஸ் பண்ணி படிக்க வேணாம். பொதுவாக எல்லாத்தையுமே கவர் பண்ணி படிங்க. உங்களுக்கான எல்லா எக்ஸாமே கிளியர் ஆகும். நான் group 4 exam clear, assistant jailer exam clear பண்ணியிருந்தேன். குரூப் 2A நான் இன்டர்வியூ கிளியர் பண்ணியிருந்தேன். குரூப் 2A வந்து மெயின்ஸ் வந்து நான் அப்போலோ சென்னை மெயின்ஸ் சென்னையில் படிச்சிருந்தேன். அதுக்கு மட்டும் மெயின்ஸ் மட்டும் அகாடமி ஜாயின் பண்ணியிருந்தேன். எஸ்ஐ வந்து நான் ஆஸ் யூஷுவல் நான் லைப்ரரியில் தான் படிச்சிருந்தேன். ஒரு 4-5 பேர் படிச்சிருந்தோம். அப்புறம் எஸ்ஐ படிக்கும்போது ஒரு 10-20 பேர் சேர்ந்து நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணோம். இப்போ நான் அங்கே போய் லைப்ரரியில் சொல்லி கொடுத்து இன்னும் ஒரு 10-20 பேர் படிச்சுட்டு இருக்காங்க லைப்ரரியில். என்னோட எய்ம் என்னன்னா, நான் சொல்லிக் கொடுத்து ஒரு 4-5 பேரை அரசு அதிகாரி ஆக்கணும் அப்படிங்கிறது என்னோட கனவு. அது அடுத்து நான் ஒரு குரூப் 1 ஆஃபீஸர் ஆகணும், இது வந்து மேற்கொண்டு படிச்சுட்டு இருக்கணும், ஒரு நல்ல ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் ஆகணுங்கிறது என்னோட ட்ரீம். எனக்கு சப்போர்ட் பண்ண எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பா அம்மாவுக்கும் நன்றி.